வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஐபிஎல்லால் வந்து இந்திய இளம் வீரர்களுக்கு வந்து பேர் ஆபத்து தான் வந்து வந்துட்டுருக்கு. ஐபிஎல்ல வந்து வெளிநாட்டு வீரர்களுக்கு தான் நீங்கள் வந்து பல கோடிகளை வந்து கொட்டி கொடுக்குறீங்களே தவிர இந்திய வீரர்களை கொஞ்சம் கூட வந்து மதிக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆகாஷ் சோப்ரா பெரிய ஒரு விமர்சனத்தை இப்போ வந்து முன் வச்சிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, சர்ஃப்ராஸ் கானை எந்த ஒரு அணியுமே வந்து ஏலத்தில் வந்து எடுக்கலை. சர்ஃப்ராஸ் கான் வந்து டெஸ்ட் cricket போட்டியில் hardik pandya வுக்கு பிறகு அதிவேகமாக பார்த்தீங்கன்னா அரை சதம் அடித்து அசத்தியிருக்காரு. அவர் வந்து ஒரு ஓடிஐ cricket மாதிரி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் cricket டில் ஆடி வந்துட்டுருக்காரு. ஏற்கனவே ஐபிஎல்ல ஒரு சில அணிகளில் அவர் வந்து ஆடி இருக்காரு. அப்படிப்பட்ட அனுபவம் வாய்ந்த ஒரு வீரர் டெஸ்ட்டிலே இந்த மாதிரி ஓடிஐ ஆடுறாரு அப்படின்னா டி டுவெண்ட்டியில் கண்டிப்பாக அவரால் வந்து பெரிய ஷாட்ஸு, பெரிய ஹிட்ஸ் வந்து அவரால் வந்து அடிக்க முடியும். இருந்த போதிலுமே அடிப்படை தொகைக்கு கூட எந்த ஒரு அணியுமே அவரை வந்து ஏலத்தில் வாங்கலை. இன்னொரு புறம் வந்து பேட் கம்மின்ஸுக்கு இருபதரை கோடி ரூபாய் கொடுத்து அவரை வந்து ஏலத்தில் வந்து எடுத்திருக்காங்க. அந்த வகையில் இது சம்மந்தமாக பேசின ஆகாஷ் சோப்ரா வந்து அணிகள் வந்து அவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி யங்ஸ்டர்ஸை வளர்த்து விடணும், யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும். ஐபிஎல்ல வந்து புதுசாக ஒரு ரூல் கூட வந்து போடலாம். ஒரு ஒரு டீமும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு யங்ஸ்டருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும், இல்லைன்னா அன்கேப்டு பிளேயருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும்னு ஒரு ரூல் போட்டால் மட்டும்தான் நம்ம யங் பிளேயர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஃபாரின் பிளேயரை வந்து இத்தனை கோடி கொடுத்து வாங்குற நீங்கள் ஒரு அடிப்படை தொகை கொடுத்து அட்லீஸ்ட் ஒரு ஸ்குவாடில் வச்சுக்கிறதுக்கு கூட ஒரு இந்திய பிளேயரை, நல்ல பிளேயரை நீங்கள் வந்து வாங்க மாட்டீங்க. ஸோ ஐபிஎல்லால் வந்து இளம் வீரர்களுக்கு வந்து ஒரு சைடு நல்லது அப்படின்னாலுமே கூட இன்னொரு சைடு வந்து பேர் ஆபத்து தான். ஃபாரின் பிளேயர்ஸ் தான் வந்து ஒரு ஒரு டீம்லையும் வந்து ஆக்கிரமிக்கிறாங்களே தவிர நம்ம பிளேயரை வளர்த்து விட எந்த ஒரு அணியுமே வந்து முன் வர மாட்டாங்க. குறிப்பாக சிஎஸ்கே, மும்பை போன்ற அணிகள்லாம் வந்து யங்ஸ்டருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து அவங்கள வந்து வளர்த்து விட்டால் தான் ஐபிஎல் நல்ல நிலைமைக்கு வந்து வரும், இந்தியன் cricket டும் நல்ல நிலைமைக்கு வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி ஆகாஷ் சோப்ரா வந்து பேசியிருக்காரு. நன்றி.